இன்று ஒரு மிக முக்கியமான நாளாக தமிழகத்திற்கு இருக்க அமைந்திருக்கிறது. மோடி, பாரத ப- இந்தியாவின் பிரதமர் மோடி இது தமிழகத்திற்கு வருகை தந்திருக்கிறார். பல அரசியல் காரணங்கள் அதற்கு இருந்தாலும் அஹ், ராஜேந்திர சோழன், பல சோழ என சோழ ப- பரம்பரையின் மிக பெரும் மன்னன் ராஜராஜனின் மகன், அஹ், அவன் அவனுடைய ஆயிரமாவது விழாவை கொண்டாட வந்திருக்கிறார். நல்லது, நல்ல செய்தி. சோழர் ப- சோழர் என்பது சேர சோழ பாண்டியரின் மூவேந்தர்களின் மிக முக்கிய ஒரு பகுதி. அவர்களின் ம- செயல்கள், அவர்களின் ப- ஆற்றல்கள் மிகப்பெரியன. கு- கு- சந்- தஞ்சை பெரிய கோயில் மட்டுமல்ல, கடற்படை, மாபெரும் கடற்படை, உலகத்தில் முதல் பெரும் கடற்படை நடத்தி பல வெற்றிகளை குவித்தவன் ராஜராஜன், அவர் மகன் அவர் ராஜ ராஜராஜன், அவர் மகன் ராஜேந்திரன் இன்னும் போன்றவர்கள். இந்த இது ஆயிரம் ஆண்டு தமிழக அரசு வரலாறு. அதை யாரும் ம- மறுக்க முடியாது. மிகப்பெரிய காரியங்களை அட்மினிஸ்ட்ரேஷன் எனப்படும் நிர்வாகத்திலும் டெமோக்ரஸி எனப்படும் ஜனநாயக முறைகளின் துவக்கத்திலும் மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிற சோழ அரசர்கள். சோழ அரசர்களின் தமிழகத்தின் ப- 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 ம- ம- மகிமைக்கு மிக பெரும் எடுத்துக்காட்டுகளில் ஒன்று, மறுக்கவே முடியாது. அது இந்த ஆயிரம் கால வரலாறு. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த ஆயிரம் காலம், இந்த ஆயிரம் காலம் என்பது ஒரு வரலாற்றில், ஒரு இனத்தின் வரலாற்றில் மிகப்பெரிய ஒன்று, மறுக்க முடியாது. அதில் பல விஷயங்கள் மறைக்கப்படுவதாக தெரிகிறது. பல விஷயங்கள் மறைக்கப்படுகின்றன. குறிப்பாக அதற்கு அதற்கு குறிப்பாக தமிழகத்தின் வரலாறு அதோடு நின்று விடவில்லை. இரும்பின் கண்டுபிடிப்பும் தமிழகத்தில் தான், இரும்பின் பயன்பாடு முதலில் ம- பயனுக்கு வந்ததும் தமிழகம்தான் என்கிற பல விஷயங்களை ஆதாரப்பூர்வமாக, அறிவியல் பூர்வமாக நிரூபித்திருந்தும் அதை ஏற்காத கீழடியின் மிக பெரும் க- கண்டுபிடிப்புகளை, மிக பெரும் க- விஷயங்களையும் ஏற்காத இந்த மைய அரசு இதை மட்டும் கொண்டாடுவது தான் நமக்கு வருத்தத்துக்கு. தமிழக வரலாறு மிகவும் ஆயிரம் வருடங்கள் வருடங்களுக்குரியதா? இது மத அரசியலும் என இப்ப ஆரிய ம- ஆரிய தமிழர் அரசியலும் இதில் இருக்கிறது என்பது மட்டும் நன்றாக தெரிகிறது. ஏனென்றால் புரணி நகர நாகரிகமும் தாமிரபரணியின் ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, ம், பூம்புகார், அது அது இப்போ சே- சேர சேர நாட்டின் இன்றைய கேரளத்தின் முசிறி துறைமுகம், கரூர் ந- க- கருவூரின் வ- வரலாறு, இன்னும் பல அன்றைய ரோம ந- ந- ரோம ந- நகரங்களுடையும் அன்றைய அன்றைய உம், கிரேக்க ஆ, நாகரிகங்களோடையும் தொடர்பு கொண்டு பல க நாணயங்களும் பல விஷயங்களும் கண்டுபிடிக்கப்பட்டு தமிழகத்தின் வரலாறு நீண்டு பல இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகள் நீண்டு இருக்கும்போது அவற்றையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாத, அதற்கு எடுத்துக்காட்டு கீழடியின் கொடுமை. கீழடியின் க- கண்டுபிடிப்புகளை ஆதாரப்பூர்வமாக நிரூபிப்பு நிரூபிக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் வரலாற்றை மறைக்கும் இதே அரசு வெறும் ஆயிரம் ஆண்டு தான் தமிழக வரலாறு என்பது போல நம்ம சோழரின் மகிமையை மட்டுமே, அதே சோழரில் முற்கால சோழரின் கரிகால கரிகால் பெருவளத்தானின் மாபெரும் சாதனை, அன்றைய உலகத்தின் அதிசயங்களில் ஒன்றாக திகழ்ந்த கல்லணை, கல்லணை என்னும் மாபெரும் ப- ப- அணையை கட்டிய கரிகாலனின் வரலாற்றை, முற்கால சோழரின் வரலாற்றை தோண்டி எடுத்தால் இன்னும் பல வரும்.
திருச்சி போன்ற நகரங்களில் இன்னும் தோண்டவே இல்லை, எதுவுமே நடக்கவில்லை. அது இந்த முன்காலத்தில் வந்து இதற்கு முன் அமைந்த பல அரசுகளும் அதற்கு காரணம் இல்லை என்று சொல்லவில்லை. பல குறைகள் இருந்தாலும் இந்த அரசு செய்திருக்கும் ஒரு மிகப்பெரிய காரணம், நல்ல காரியங்கள் இது ஒன்று. பல தவறுகள் இருந்தாலும் அப்படிப்பட்ட நேரத்தில் நமது தமிழகத்தின் வரலாற்றை ஆயிரம் ஆண்டுகளில் சுருக்கும் ஆண்டுகளுக்குள் சுருக்கும் இந்த மைய அரசின் நாடகத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமது தமிழகத்தின் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய நாலாயிரம் ஆண்டுகளுக்கு உரிய வரலாற்றை நாம் தோண்டி எடுக்க வேண்டும். இந்த சிந்து சமவெளி நாகரிகமும் கீழடியும் தொடர்புள்ளது. அது அதன் அதன் இடைப்பட்ட காலத்தையும் நாம் தோண்டி எடுக்க மைய அரசை வற்புறுத்த வேண்டும். நமது நாகரிகத்தின் உண்மையை உலகுக்கு புரிய வைக்க வேண்டும். அதுதான் நாம் செய்ய வேண்டியது. நன்றி.